வணக்கம் மக்களே, காலை வணக்கம். இந்த நாளுக்காக காத்திருக்கும் அனைவருக்காகவும் நன்றி, வாழ்த்துக்கள். எல்லா காரியமும் சீருடனும் சிறப்புடனும் நல்லபடியாக தடையில்லாமல் நடக்கவும் கடவுளை பிரார்த்தனை பண்ணுகிறேன். இந்த பிரபஞ்சத்திடம் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். என்னன்னா என்ன நான் சொல்ல போகிறேன்னா, இப்போ வந்து ஒருத்தர் வந்து மனசு சரியில்லை, இப்போ நான் மனசு சரியில்லை, ஒருத்தர் வந்து ஒன்று சொல்கிறேன். அப்போ வந்து என்ன பண்ணக்கூடாது, அதை வாங்கி உள்ளே வச்சுக்கிட்டு அந்த ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட கொண்டு அப்படியே அந்த மூட்டையை அவுத்து விட்றதில்ல. என்ன பண்ணணும்னா, உனக்கு திருத்துறதுக்கு சொல்லியிருந்தால் நீ திருந்திக்க பார்க்கணும், சரியா? இல்லை அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை சொல்லியிருந்தா, ஐயோ பாவமே, சரி என்னவோ பாவம் அப்படின்னு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். அதை கொண்டு போய் அந்த ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட மூட்டையை அவுத்து விட்டிங்கன்னா அவங்க ஒன்று கேட்க இவங்க ஒன்று சொல்ல, நடுவில் நீங்கள் மாட்டிக்கிட்டு மொழி மொழின்னு வே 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 வேன்னு முழிக்கணும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. தயவு செய்து நம்ம ஒரு சுயநினைவோடு இருக்கணும். யார் எதை சொன்னாலும் அதை வாங்கிக்கங்க, உள் வாங்கிக்கங்க, அதன்படி நடங்க. சொல் செயல் அதன்படி நடத்தல் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்குங்க, சரியா? அதை வந்து பரிமாற்றம் பண்ணினீங்கன்னா பிரச்சனைகளை நம்ம சந்திக்க ரெடியாக இருக்கணும். நிறையா பிரச்சனைகள் இருக்குது. அதனால் தயவு செய்து அமைதியாக, நீ என்ன நான் இவ்வளோ பேசுகிறேன் நீ ஒன்றுமே பேச மாட்டேங்கிற அப்படின்னு நான் ஒருத்தவங்களை கேட்டேன். அவங்க சொன்னாங்க, அறிவாளிங்க அதிகம் பேச மாட்டாங்கன்னாங்க. ஐயோ, அப்போ நம்ம முட்டாளுக்கு தான் இந்த வாங்கு வாங்கி உளறிட்டு இருக்கிறோமான்னு நான் அப்புறம் யோசித்தேன். கண்ணாடி போட்டு வந்தேன். அப்போ முட்டாள்தனமாக நம்ம இருக்கிறோமா அப்படின்னு நான் யோசித்தேன். அப்புறம் தான் நினச்சேன், ஓ இப்படியெல்லாம் கிரிமினலாக கிரிமினலாக யோசிக்கணும். சொல்லுவாங்க, கிரிமினலாக பார்க்காத, கிரிமினலாக பேசாத அப்படின்னு சொல்லுவாங்க. கிரிமினலாக பேசாத பார்க்காதுன்னு சொல்லுவாங்க. கிரிமினலாக பார்த்தா மட்டும்தான், நெகட்டிவாக திங்க் பண்ணால் மட்டும்தான், ஓ இப்படியெல்லாம் இருக்கா, நம்ம பகைச்சிக்க வேண்டாம். அவங்கள்ட்டையும் பகைமை இருக்கக்கூடாது, பகைச்சிக்கக்கூடாது. அவங்க நீ இதை சொன்ன இல்லை அப்படின்னு மனசில் நினைக்கக்கூடாது. நீ சொன்னையா அது உண்மையால் அவ சொன்னாலோ இல்லையோ தெரில, ஆப்போசிட் பார்ட்டி நமக்கு சொன்னாங்கன்னா அப்படியா சரி நீ நல்லவளாவே இரு, நீ நல்லவளாவே இரு, அப்போ அவங்களுக்கே செருப்பில் அடித்த மாதிரி ஆயிரும். இன்னார் செய்தாரே ஒருத்தர் அவர் நாண நன்னயம் செய்து விடல். அவங்களுக்கே என்ன ஆயிரும், ஓ இவ நல்ல விதமாக பேசுகிறா, நாம தான் அவளை தப்பாக நினச்சிட்டோன்னு அவங்களே என்ன பண்ணிக்குவாங்க, வெக்கப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க. அதனால் யார் எதை சொன்னாலும் உள் வாங்கிக்கிங்க, அதன்படி நடங்க. ஓ நீ இப்படியா, சரி ரைட்டு, சரி போ, ஏதாவது சொல்லிட்டு போகிறாவோ. ஒருத்தர் சொன்னனால நமக்கு எதுவுமே நடக்க போகிறதில்ல.
என்ன நான் வந்து உங்களை எதாவது சொன்னேன் அப்படின்னா எனக்கு ஒன்றும் நடக்க போகிறதில்ல, உங்களுக்கும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஆனால் மனசுக்கு கஷ்டப்படும். அது என்ன பண்ணும், இதில் வாங்கி இதில் தூர தூக்கி போட்டுட்டு சட்டாவன்னா போங்க. சூரியன் உதிக்கிறது உண்மை, மறையிறது உண்மை, சந்திரன் வருவது உண்மை, மறையிறது உண்மை, விடியறது உண்மை, இருட்டாகிறது உண்மை. இதெல்லாம் இப்படி இருக்கும்போது நாம் வந்து அது மாதிரி மாறிக்கிட்டு அவங்க அந்த இயற்கையோடு ஒத்து நம்ம பயணம் பண்ணணும். அப்போது நம்மளுடைய பயணங்கள் தடையில்லாமல் போகும். மக்களை பார்த்து இது பண்ணாதீங்க, இயற்கைகளோடு ஒத்து போங்க. இயற்கைகளோடு ஒத்து அவங்கள்ட்ட வேண்டிங்க. கா காற்று, நிலம், நீர், ஆகாயம், பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேளுங்க, எனக்கு இப்படி இருக்குது, நீ என்னோடய சூழ்நிலையை நீ பார்த்துட்ருக்க, கேட்டுக்கிட்டு இருக்க, நான் வருத்தப்படுறத உள்ளூர் அந்த உணர்வு உனக்கு தெரியுது, பூமாதேவி, இவங்கள்ட்ட எல்லாம் சொல்லி வேண்டுங்க, கண்டிப்பாக நடக்கும். கடவுள்கிட்ட வேண்டான்ட்டு நான் முருகனை கூப்பிடுவேன், திருப்பதியை கூப்பிடுவேன், பெருமாளை கூப்பிட்றேன், சபரிமலையை கூப்பிட்றேன், எல்லாரையுமே கூப்பிடுவேன். அம்மா தாய் சமயபுரத்தாளேன்னு கூப்பிடுவேன். எல்லாரையும் கூப்பிட்டா என்ன பண்ணுவாங்க எல்லாருமே? நீ எல்லாரையும் கூப்பிட்ற, நீ போ நீ போ நீ போன்ட்டு ஒருத்தருமே வரமாட்டாங்க. அதனால் யாரும் ஒருவர் மட்டுமே நினைங்க, அவங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஜீசஸ் இருக்கார், அல்லா இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் இருக்காங்க. இத்தனை பேர் இருக்கும்போது அவங்க யாரோ ஒருத்தர் உங்கள் மனசுக்கு திருப்தி அடைய செஞ்சவங்க யாரோ அவங்கள மட்டும் நேசிங்க, கண்டிப்பாக நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அதனால் ஒருத்தர் சொல்கிறத வந்து இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போகாதீங்க. கொண்டு போனீங்கன்னா அது சிரமப்படணும், சரியா? எவ்வளோ சிக்கல் ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் உள்ளே பூந்துட்டு எத்தனை வேலை பார்க்குறாங்க. இப்போ என்னோடய கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சுட்டா அதை தகுந்த மாதிரி பூந்து விளையாடுறது. அந்த மாதிரிலாம் விளையாடக்கூடாது. விளையாண்டு அவங்க வந்து ஏமாந்து போயிடக்கூடாது. பல சிக்கல் இருக்குது. யாருக்காகவும் குறிப்பில்லை, பொதுவாக சொல்கிறேன், நான் என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். அதனால் தயவு செய்து வந்து யாரும் அடுத்தவங்கள்ட்ட போய் ஒன்று ஒரு மனம் பொறுக்காமல், ஒரு மனசு சரியில்லாமல் ஒன்று சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதை வந்து உடனே திரித்து கொண்டு போய் ரெண்டு ரெண்டு ஈர பேனாக்கி பெருச்சாளியாக்கி கொண்டு போய் நிற்காதீங்க. அது ரொம்ப தப்பு. உங்களுக்கு வந்து தப்பாக போயிடும். சொன்னவங்க ஓடி போயிடுவாங்க, கேட்டவங்களும் ஓடி போயிடுவாங்க. நடுவில் நிற்கிறது யார்? நம்ம இங்கேருந்து பரிமாற்றம் பண்ணோம் இல்லையா? ஏ பி சி நடுவில் இருக்கா? அந்த பியும் சியும் நடுவில், ஏவும் சியும் நடுவில் பி கிட்ட போனோம்னா டியாக மாறிடலாம். இதுக்கு மேலே எப்படி நான் விளக்கம் கொடுக்குறேன்னு தெரியல. அதனால் தயவு செய்து யாராவது தவறாக இருந்தால், நான் பேசுகிறது தவறாக இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. ஆதங்கத்தில் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நிறைய அனுபவம், நிறையா பேர் ஏமாளிகளாக இருக்காங்க. அந்த ஏமாளிகளுக்காக நான் இந்த பதிவு பண்ணுறேன். அதனால் யாரும் எதுவும் சொல்லாதீங்க, உஷாராக இருங்க. சொன்னால் அப்படியா சொல்லிட்டு போகிறாங்க போ, அதனால் எனக்கு என்ன, என்னை ஒன்றுமே பண்ண முடியாது, நேருக்கு நேராக கட்ஸ் இருந்தால் நேருக்கு நேர் பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. கட்ஸ் இல்லாதவங்க தான் பின்னாடி பேசுறது.
ம் கட்ஸ் இல்லாதவங்க தான் என்ன பண்ணுவாங்க பின்னால். அதாவது இப்போ பேசுகிறேன்னா தைரியம் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் என்ன, ஐயோ நம்ம நேரில் சொன்னோம்னா அவங்க நம்மளை தப்பாக நினச்சிக்குவாங்க, நம்மளுடைய இது உறவு பிரிஞ்சு போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் தைரியமாகவே நேருக்கு நேரம் அடிங்க, மூஞ்சிக்கு மூஞ்சி அடிங்க, அதோடு விட்டுறணும். அவங்க இதை சொன்னாங்க, அவங்க அதை சொன்னாங்க அப்படின்னா அது ரெண்டு பேர்கிட்டையுமே கொண்டு போகாதீங்க. ரெண்டு பேர்கிட்டையுமே என்ன பண்ணக்கூடாது, கொண்டு போகக்கூடாது. கொண்டு போனால் நீங்கள் சிக்கிக்குவீங்க. ம் தயவு செய்து என்னையெல்லாம் எவ்வளோ மட்டமாக பேசியிருப்பாங்க, மரியாதை இல்லாமல் பேசியிருப்பாங்க. நான் யாருக்கும் மனசறிஞ்சு ஒரு துரோகம் பண்ணலை, தப்பு பண்ணலை, திருடலை, பொய் பேசலை. இந்த நாளும் நான் பண்ணாதனால நான் போல்டாக இருப்பேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம உள்ளே வச்சுருந்தோம்னா தான் இவனுக்கு பயப்படணும், அவனுக்கு பயப்படணும், இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்கன்னு இருக்கும். அதை பண்ணக்கூடாது. ஒன்று ரெண்டு பொறுக்காமல் சொன்னால் கூட ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் அவுத்துடவே கூடாது. நம்மளை போட்டு புதைச்சிடணும், துப்பிடணும். அந்த பக்கம் வாங்கி நீ தெளிவு பண்ணிக்கிட்டு, உனக்கு தெளிவாயிட்டியா, தெளிவாக எடுத்துக்கிட்டு துப்பிடணும். வேண்டாம், நல்லது மட்டும் எடுத்துக்கோ. நம்ம வீட்லேயே பிள்ளைங்க பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு நம் நம்மளை பார்த்து தான் அவங்க, நம்ம தான் ரோல் மாடல், நம்ம தான் என்னது ரோல் மாடல், அவங்கள பார்த்து தான் அவங்க வளருவாங்க இல்லையா? தயவு பண்ணி எந்த இது யார்ட்டையும் எதுவும் கொண்டு போகாதீங்க. உஷாராக இருந்து பொழைக்கிற வழியை பாருங்கள், சரியா? ஆனால் ஒரு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த உதவியை வந்து என்றைக்கும் மறக்கக்கூடாது. நம்ம காலத்துக்கு ஒரு இத்தனை மணி நேரம் நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டாக நிற்கிறாங்க, பண்ணுறாங்க, எல்லோரும் செஞ்சுருக்காங்க, பணங்காசு உதவி பண்ணியிருக்காங்கன்னா அவங்கள மறக்கக்கூடாது. நம்மளை அதையெல்லாம் நினச்சிட்டு கெட்டதே பத் பத்தில் ஒம்பது கெடுதல் பண்ணியிருந்தாலும் ஒன்று நல்லது பண்ணியிருக்காங்க பார்த்தியா, அந்த ஒன்றை மட்டும் எடுத்துக்கோங்க, சரியா? என்னுடைய தாழ்ந்த என்ன சொல்கிறது இந்த கருத்தை கேட்டு நல்லது நினைக்கிறீங்களோ தப்பாக நினைக்கிறீங்களோ தெரியல. அனைவரும் வாழ்க வளமுடன்.